என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு ஒளிபரப்பு செய்கிறேன். இதிலிருந்து ஒரு நாற்பது நாள் கணக்கில் வச்சுக்கிறேங்க. சனி பகவான் மீன ராசியில் ஏற்கனவே வக்ரமாக இருக்கார். கன்னி ராசியில் இப்போ செவ்வாய் பகவான் இருக்கார். வக்ரச்சனி செவ்வாய் வழிய பார்வை ஒரு யுத்தம், ஒரு நாற்பது நாளைக்கு நமக்கு ஒரு யுத்தம், கிரக யுத்தம் இருக்கு. இந்த கிரக யுத்தம் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வந்து மறையும் அப்படிங்கிற ஒரு முறை நம்ம பார்க்கலாம். இந்த இப்போ நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கட் அவுட் வைப்போம், அரசியல் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கட் அவுட் வைப்போம். அப்படி வைக்கும்போது பொதுமக்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தரைக்காற்று சூறை காற்று அதிகமாக வீசும். ரோ வெளியில் இருக்கிற மண் தூசியெல்லாம் ரோட்டில் அள்ளி கொண்டு வந்து போடும். பைக்கில் போகிறவங்க ஹெல்மெட்டு போட்டு நல்லா முகத்தை கொஞ்சம் கண்ணாடி, கூலிங் கிளாஸ் கூட கண்ணாடி போட்டுக்கிறது. ஏன்னா நம்ம வேகமாக போயிட்டு இருப்போம், சூறை காத்தடிச்சு கண்ணில் தூசி போட்டால் கண் இமைக்கும் நொடியில் எதுவும் நடக்கும். இந்த ஒரு நாற்பது நாள் வந்து ஒரு கிரக யுத்தம் இருக்கிறதுனால இது போல நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கு. சூறை காற்று தரை காற்று அதிகமாக வீசும், அனல் காற்றும் சேர்ந்து வீசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல மழையும் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. சரி, இந்த காலகட்டத்தில் சிறு சிறு போராட்டங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து மறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சினிமா துறையில உள்ளவங்களுக்கு சிறு அவப்பேறுகள் வந்து மறையும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா போதும். ஆசிரியர்களுக்கும் சிறு களங்கம் ஏற்படவும் இந்த நேரங்களில் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கவும். அதே போல வந்து இந்த காலகட்டத்தில் தான் திருமண வாழ்க்கையிலையும் யுத்தம் கொடுக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறது, டைவர்ஸ் கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிக்கிறங்க. இந்த நேரத்துலாம் கோபம் வந்துச்சு அப்படின்னா இந்தா உன் தாலி கயிறுன்னு சொல்லி இந்த கை வந்து தாலி கயிறு மஞ்சள் கயிற்று மேலே போய் எடுத்து வீச சொல்லும். அந்த மாதிரி கோபங்களை கொடுக்கக்கூடிய நேரமும் இந்த நேரங்கள் தான். அவசர முடிவு எடுக்கக்கூடாது. அரசியலில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறைகிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்குங்க. அதாவது யுத்தம், அதாவது எல்லோருக்கும் இந்த சளி தொந்தரவு இருக்கு இல்லையா, சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக காணப்படும். மருத்துவமனையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சளி அப்படின்னு சொல்லக்கூடியது உடம்புல சைனஸ் பிரச்சனை, சளி, இந்த மாதிரி டெஸ்ட் அலர்ஜியால் வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். தலைப்பாரம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக அந்த அதிகமான கூல்ட்ரிங்க்ஸ், ஜில்னு இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப வாங்கி கொடுக்க வேணாம் இந்த காலகட்டங்களில். நல்ல மருத்துவ குணம் நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணுங்க. வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை ரசம் வச்சு வீட்டில் சாப்பிடுங்க, ரொம்ப.